குழந்தை தொழிலாளர் நிர்வாகத்திற்கான அறிமுகம். போட்டி நிறைந்த உற்பத்தி தொழிற்துறையில் சப்ளையர்கள் மிக குறைந்த விலையில் குறைந்த நேரத்தில் அதிக பொருட்களை தயாரிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகிறார்கள். குழந்தை தொழிலாளர் முறை பொதுவாக சப்ளையர்களால் தவிர்க்கப்படுகின்ற போதிலும் குழந்தை குறைவயது தொழிலாளர்களை பணியில் அமர்த்த செய்கின்ற சூழ்நிலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. பல்வேறு நாடுகள் தற்போது போதிய தொழிலாளர்கள் கிடைக்காமல் தவிப்பதுடன் தங்களது உற்பத்தி கூடங்களில் வேலை செய்ய ஆர்வம் காட்டுகின்ற எவரையும் வேலைக்கு அமர்த்துவது சப்ளையர்கள் தூண்டப்படும் நிலை ஏற்படலாம். வேலைக்கு அமர்த்தும் செயல்கள் பணித்துறை விதிகளுக்கு புறம்பானதாக இருக்கும் போதும் சில நேரங்களில் குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவது வழக்கமானதாக இருக்கின்ற சமூகங்களிலும் இளம் வயதினர் பெரும்பாலும் தொழிற்சாலைகளுக்கு வேலைக்கு கொண்டு வரப்படுகின்றனர். போன்ற தொழில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். இதன் விளைவு அரசாங்கம் அபராதம் விதிக்கிறது. சேதமடைந்த உறவுகளை கொண்ட வாடிக்கையாளர்கள் மற்றும் மரியாதைக்குரிய முகவர் கடுமையான விமர்சனத்திற்கு. குழந்தை தொழிலாளர் இருப்பது கண்டறியப்பட்டால் பெரும்பாலான நிகழ்வுகளில் குழந்தை தொழிலாளர் எவரும் பாதுகாப்பாய் வீடு திரும்புவதையும் பள்ளியில் சேர்க்கப்படுவதையும் நிதி சார்ந்த இழப்பீடு கொடுக்கப்படுவதையும் உறுதி செய்கின்ற நீண்ட செயலை மேற்கொள்ளுமாறு சப்ளையர்களை வாடிக்கையாளர்கள் கேட்டுக்கொள்வார்கள். இது உங்கள் சமூகத்திற்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மத்தியில் உங்கள் நற்பெயரை சேதப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் வியாபாரமும் பணரீதியாய் சிரமத்திற்கு ஆளாக்கிவிடும். அதே சமயம் குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு சேர்ப்பதிலுள்ள பிரச்சனையை குறைப்பதற்கு வழிகள் உள்ளன. முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாவது, வயது தொழிலாளர்களை பணிக்கு வைக்கக்கூடாது.
சமுதாய தாக்கம். நீங்கள் ஏன் குழந்தை தொழிலாளரை வேலைக்கு அமர்த்தக்கூடாது? பெரும்பாலான குழந்தைகள் வீட்டு வேலையில் பெற்றோருக்கு உதவி செய்வது, சிறு சிறு வெளி வேலைகளை செய்வது அல்லது தங்களின் குடும்ப வியாபாரத்தில் பெற்றோருக்கு உதவுவது போன்றவற்றை செய்கின்றனர். குழந்தைகள் இந்த அனுபவங்களின் மூலம் பல்வேறு திறமைகளை கற்றுக்கொள்கின்றனர். அவை பின்னாளில் அவர்கள் வளர்ந்து வெளியில் வேலை செய்வதற்கும் அவர்களை தயார்படுத்துகின்றனர். இச்செயல்கள் யாவும் பாதுகாப்பான ஆரோக்கியமான சூழலில் மேற்கொள்ளப்படும் போது அவை குழந்தைகளுக்கு நல்லதாக இருக்கிறது. குறிப்பாக அது அவர்கள் பள்ளி செல்வதில் தலையிடாததாக இருந்தால். எனவே பொறுப்புமிக்க ஆக்கப்பூர்வ தனிநபர்களாக இருப்பதற்கு அவர்களால் கற்றுக்கொள்ள முடியும். ஆதலால் குழந்தைகள் செய்கின்ற வேலை அனைத்துமே அவர்களுக்கு தீங்கிழைப்பதாய் இருப்பதில்லை. வயது தொழிலாளர்களால் நமக்கு தீங்கு விளைகிறது. அது அவர்களின் குழந்தை பருவத்தை சீர்குலைக்கிறது. சுகாதாரம் மற்றும் வளர்ச்சி. மேலும் இது மன ரீதியாய், உடல் ரீதியாய், சமூக ரீதியாய் அல்லது நீதி நெறி சார்ந்து குழந்தைகளுக்கு அபாயகரமானதாகவும் தீங்கிழைப்பதாகவும் இருக்கின்ற பணி நிலைமைகளை குறிப்பிடுகிறது. வேலையானது குழந்தை அன்றாடம் பள்ளிக்கு செல்வதில் தலையிடுவதாக இருந்தால் அதுவும் குழந்தை தொழிலாளர் என்றே கருதப்படுகிறது. மேலும் முக்கியமாக குழந்தைகள் கடத்தல் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். அடிமைத்தனம், சுரண்டல். குழந்தை தொழிலாளர்கள் என்பது எப்படி நிகழ்கிறது என்பதை இனி நாம் பார்க்கலாம். உயிர் வாழ்வதற்காக குழந்தை சம்பாதிக்கின்ற வருமானத்தை நம்பியிருக்கின்ற குடும்பங்களை பொறுத்தவரை உயிர் வாழ்வது என்பதே குழந்தையின் கல்வியை விட மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகளின் மிக குறைவான ஊதியத்தையே எதிர்நோக்குவதாலும் அவர்களை மிகவும் சுலபமாக நிர்வகிக்கலாம் என்பதாலும் குழந்தைகளை வேலைக்கு அமர்த்த சப்ளையர்கள் தூண்டப்படக்கூடும்.
வளரும் நாடுகளில் குழந்தை தொழிலாளர் முறை அதிகம் நிகழ்கிறது. ஏனென்றால் ஏழ்மை என்பது குழந்தைகளை வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாக்குகிறது. வளர்ந்த நாடுகளிலுள்ள நுகர்வோர் அத்தகைய தேவைகளை புரிந்து கொள்வது சிரமமாக இருக்கக்கூடும். ஏனென்றால் அவர்கள் அத்தகைய கொடிய வறுமையை மிகவும் அரிதாகவே பார்க்கிறார்கள். குழந்தை தொழிலாளர் முறை என்பது பரம்பரை ஏழ்மையை நிலைத்து நீடிக்க செய்கின்றது. இச்சுழற்சியை சற்றே ஊகித்து பாருங்கள். ஓர் ஏழை குடும்பத்தால் தங்களின் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப வசதி இல்லாமல் போகிறது. குழந்தைகள் வேலை செய்ய வற்புறுத்தப்படுகின்றனர். குழந்தைகள் மிகவும் குறைவான கல்வியையே பெறுகின்றனர் அல்லது கல்வியே பெறுவதில்லை. அதனால் அவர்கள் திறமை குறைந்தவர்களாக இருப்பதுடன் குறைந்த ஊதியம் பெறும் வேலைகளை மட்டுமே பெற முடிகிறது. அதன் பிறகு குழந்தைகள் வளர்ந்து விரைவில் முதிர்ச்சி அடைந்து இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெற்றுக் கொள்கின்றனர். அதன் பின் குடும்பம் முழுவதுமே ஏழ்மையிலேயே தொடர்ந்திருக்கின்றது. முன்னாள் குழந்தை தொழிலாளர்கள் தற்போது பெற்றோர்களாகின்றனர். பின்னர் தங்களின் வேலைகளை குழந்தைகளின் இளம் தலைமுறைக்கு கொடுத்து விடுகின்றனர். ஆனால் வேறு வேலைகளுக்கான மிக குறைந்த வாய்ப்புகளுடன் அவர்களின் குழந்தைகள் இளம் வயதிலேயே வேலை செய்ய வற்புறுத்தப்படுகின்றனர். இச்சுழற்சியானது மிகப்பெரிய சமூக பிரச்சினையை விளைவித்து கல்வியறிவற்ற, திறமை குறைந்த, வயது வந்த தொழிலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கிறது. எனவே குழந்தை தொழிலாளர் முறை என்பது ஏழ்மையின் காரணம், விளைவு என இரு நிலையிலும் இருக்கிறது. பொறுப்புள்ள சப்ளையர்கள் குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதை ஊக்கப்படுத்த வேண்டும். தங்களின் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒட்டுமொத்தமாய் சிறந்த சமூகத்திற்கும் நாட்டிற்குமான இப்பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்வது அவசியமானது. சப்ளையர்களை பொறுத்தவரை இப்பொறுப்பை ஏற்று பின்பற்றுவதன் முதல் செயற்படி முதலிடத்தில் குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தாமல் இருப்பதில் எச்சரிக்கையுடன் இருப்பதே. எனவே வேலைக்கு அமர்த்தும் செயல்களை தடுப்பதுடன் நாம் துவங்கலாம்.
வேலைக்கு அமர்த்துதல். குழந்தை தொழிலாளர் என்பது நாட்டின் குறைந்தபட்ச வேலை செய்யும் வயதை விட குறைந்த வயது அல்லது கட்டாயம் பள்ளிக்கு செல்வதன் அதிகபட்ச வயது எனும் இவ்விரண்டில் அதிக வயதுள்ள குழந்தைகளால் செய்யப்படும் வேலை என்பது பொதுவாக ஒப்புக்கொள்ளப்படுகிறது. பதினைந்து வயதிற்கு கீழுள்ள எவரையும் வேலைக்கு அமர்த்தக்கூடாது. சப்ளையர்களுக்கு வேலையாள் கிடைக்காத சமயத்தில் அவர்கள் தங்களின் காலியிடங்களை விரைவில் நிரப்புவதற்கு உந்தப்படுகின்றனர். ஆனால் அவர்கள் தங்களில் வேலைக்கு அமர்த்தும் செயலில் மிகவும் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். சப்ளையர்கள் கொள்கைகள் மற்றும் பயிற்சி வேண்டும். அந்த வயதில் சரிபார்க்க உறுதி ஆட்சேர்ப்பு செயல்முறை பணியமர்த்தல் மேலாளர்களை வழிகாட்ட முடியும். என்று பொய்யுரைத்து வயது ஆவணங்களை அங்கீகரிக்கப்படக்கூடாது. சட்ட மற்றும் வயது ஆவணங்களை பெரும்பாலான நாடுகளில் சுலபமாக மோசடி செய்துவிடலாம். எனவே சேரவுள்ள பணியாளர்கள் யாவரும் சட்டப்பூர்வ பணியாற்றும் வயதை கொண்டிருப்பதை உறுதி செய்வதற்கு சப்ளையர்கள் கூடுதல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உதாரணத்திற்கு குறைந்தது இரண்டு சட்டப்பூர்வ வயது ஆவணங்களை வழங்கும்படியும் மருத்துவ மற்றும் பல் சிகிச்சை பதிவேடுகளை சமர்ப்பிக்குமாறும் கேட்டுக்கொள்வது. ஏனெனில் விண்ணப்பதாரர்களின் வயதை இவற்றால் வெளிச்சம் போட்டு காட்ட முடியும். ஆவணங்களை சரிபார்க்கும் போது பணியமர்த்தும் மேலாளர்களும் விழிப்புடன் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களின் வயது ஆவணங்கள் உண்மையானதாகவும் திருத்தப் பெறாததாகவும் இருக்கிறதா? விண்ணப்பதாரர் அடையாள படத்தில் இருக்கிறவாறே தோற்றமளிக்கிறாரா? சில விண்ணப்பதாரர்கள் வேலை வேண்டியும் சௌகரியத்திற்காகவும் தங்கள் விண்ணப்பத்திற்காக குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்களின் அடையாள அட்டைகளை எடுத்து வரக்கூடும். எனவே இளமையாய் தோற்றமளிக்கின்ற விண்ணப்பதாரர்கள் மீது கவனம் செலுத்தவும். சில நாடுகளில் அடையாள அட்டைகளை அரசு அமைப்புகளிலும் தரவு தளங்களிலும் உறுதி செய்து கொள்ளலாம்.
நேர்காணலின் போது வயதை உறுதி செய்வதற்கான பதில்களை தூண்டிப் பெறுகின்ற கேள்விகளை கேட்க நிர்வாகம் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். உதாரணத்திற்கு, விண்ணப்பதாரர் எந்த ஆண்டு பள்ளிப்படிப்பை துவங்கினார் அல்லது முடித்தார் என கேட்பது. அல்லது அவர்கள் எத்தனை வருடம் படித்தார்கள், உதாரணத்திற்கு ஐந்தாம் கிரேடு. கேள்விகளின் மூலம் நிர்வாகத்தால் விண்ணப்பதாரரின் வயதை கணக்கிடவும் அது சரியானதே என்பதை சரிபார்க்கவும் இயலக்கூடும். சந்தேகமிருந்தால் கூடுதல் தகவல்களை கொடுக்குமாறு அல்லது இன்னும் சரியான வயது சான்றை கொடுக்குமாறு விண்ணப்பதாரர்களை சப்ளையர்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். விண்ணப்பதாரர்கள் உண்மையானவர்களாக இருந்தால் தேவைப்படுவதை வழங்குவது அவர்களுக்கு சாத்தியமானதாக இருக்கும். சீர்திருத்தம். சரிபார்ப்புகள் அனைத்தையும் முடித்த பிறகும் குழந்தை தொழிலாளர்கள் தவறுதலாக வேலைக்கு சேர்க்கப்பட்டுவிட்டால் உடனடி சீர்திருத்தத்திற்கு நாட்டின் சட்டங்களின் அடிப்படையிலான அல்லது அவ்வாறு ஏதுமில்லை எனில் வாடிக்கையாளர்களின் கொள்கைகளின் அடிப்படையிலான செயல்முறைகள் பின்பற்ற வேண்டும். குழந்தை தொழிலாளர்களின் ஒட்டுமொத்த சிறந்த நலனே முன்னுரிமை கொடுக்கப்படுவதாக இருக்க வேண்டும். பொதுவாக பணியாளர் பணித்தளத்திலிருந்து அகற்றப்பட்டு அவர் வீடு திரும்பி பதினைந்து வயது வரை பள்ளிக்கு அல்லது தொழிற்பயிற்சி திட்டத்திற்கு செல்வதற்கான அல்லது வேலை செய்வதற்கான குறைந்தபட்ச சட்டப்பூர்வ வயதை அடையும் வரைக்குமான குறைந்தபட்ச நிதியுதவியை சப்ளையர் செய்ய வேண்டும். ஊழியர் தனது அல்லது அவரது குடும்ப வளங்களை பள்ளியில் கலந்து கொள்ள முடியும் என்றால் சப்ளையர் இன்னும் ஊழியர் அடிப்படை ஊதியம் செலுத்த வேண்டும். நேரம் வரை அவர்கள் பள்ளி அல்லது தொழிற்பயிற்சி முடிக்கிறார்களா?
பணியாளர் பதினைந்து வயதை அல்லது குறைந்தபட்ச வேலை செய்யும் வயதை அடையும் போது தொழிலகத்திற்கு திரும்பி வந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பை சப்ளையர்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். குழந்தை தொழிலாளர்கள் இருப்பது கண்டறியப்பட்டால் பணியமர்த்தும் மேலாளர்கள் தங்களில் ஆள் எடுக்கும் செயல்முறையை சரிபார்த்து தவறுகள் அடையாளம், கொள்கைகள் மற்றும் நடைமுறைகள் வலுப்படுத்த வேண்டும். ஆட்சேர்ப்பு ஊழியர்கள் பயிற்சி எடுக்க வேண்டும். அதன்படி செயல்முறை மேம்படுத்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். குழந்தை தொழில் என்பது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தீங்கிழைக்கத்தக்கதாக இருக்கலாம். எனவே சமூகத்திற்குள்ளும் தங்களின் நாட்டிற்குள்ளும் உள்ள குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சியை உறுதி செய்வதற்கான கடமை பொறுப்பை சப்ளையர்கள் கொண்டிருக்க வேண்டும். குழந்தை தொழிலாளர் பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு தயவு செய்து எல்எஃப் சப்ளையர் கம்ப்ளைன்ஸ் மேனுவலை பார்க்கவும்.